உண்மையில் நெல்லை மாநாடு நயினாரின் சாதனையாகும். பூத் பொறுப்பாளர்களுக்கென ஒரு மாநாட்டை நெல்லையில் நடத்தியதற்கும் அதற்கு முன் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட கூட்டத்திற்கும் மூளையாக இருந்தவர் ஜெயபிரகாஷ். தமிழகத்தில் என்டிஏ ஆட்சி அமைக்கும் போது திமுகவின் ஊழலுக்கு முடிவு கட்டப்படும் என்றார் அமித்ஷா.
तमिलनाडु में एनडीए की सरकार बने, इसका समय आ गया।
தொடர்ந்து டின்னர் டிப்ளமசியை அமல்படுத்தி வருகிறார் நயினார்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பாரதிய ஜனதா கட்சியின் குமரி மண்டல பூத் பொறுப்பாளர் மாநாடு பிரமிக்கத்தக்க விதத்தில் நடைபெற்றிருக்கிறது. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களை உள்ளடக்கிய கன்னியாகுமரி மண்டல அளவிலான பிஜேபி பூத் பொறுப்பாளர்கள் மாநாடு திருநெல்வேலி தச்சநல்லூரில் நேற்று வெள்ளிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற்றது. எந்த கட்சிக்கும் வேறாக இருப்பது பூத் நிலை பொறுப்பாளர்கள் தான். அந்த வேரிலிருந்து தேர்தல் அரசியலை தீவிரப்படுத்தி இருக்கிறார் நயினார் நாகேந்திரன். களத்தில் கட்சியை சரியான திசையில் வழி நடத்தி உள்ளார். உண்மையில் நெல்லை மாநாடு நயினாரின் சாதனையாகும். ஒரு கட்சியின் வெற்றிக்கு அடிப்படை கூட்டு எழுச்சி, கூட்டு உத்வேகம். அதனை ஆங்கிலத்தில் சினர்ஜி என்று சொல்லுவார்கள். அந்த சினர்ஜியை நேற்று பிஜேபியிடம் காண முடிந்தது. மாநாட்டில் பங்கேற்ற ஒவ்வொருவரிடமும் கூட்டணி வெற்றிக்கான ஒற்றுமை உணர்வு மேலோங்கி இருந்தது. முன்னாள் தலைவர் அண்ணாமலை தன்னுடைய உரையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைப்போம் என்று கூறியது மிகப்பெரிய ஹைலைட்.
இன்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் இருக்கு. அன்பு சொந்தங்களே, அதை வெற்றிகரமாக நாம் செய்து முடித்து காட்ட வேண்டும்.
இது அதிமுகவும் பிஜேபியும் எந்த அளவுக்கு ஜெல்லாகி இருக்கின்றன என்பதை காட்டும் உதாரணமாகும். நெல்லை மாநாட்டை போல இன்னும் ஐந்து மாநாடுகள் நடைபெற உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. பூத் பொறுப்பாளர்களுக்கென ஒரு மாநாட்டை நெல்லையில் நடத்தியதற்கும் அதற்கு முன் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட கூட்டத்திற்கும் மூளையாக இருந்தவர் ஜெயபிரகாஷ். இப்போது அவர் தமிழக பிஜேபியின் மாநில துணைத் தலைவர். இந்த மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்று ஆவேச உரை நிகழ்த்தினார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். நாகாலாந்து மாநில ஆளுநராக பணியாற்றிய இல கணேசன் தன்னுடைய வாழ்க்கையை பிஜேபிக்காக அர்ப்பணித்தவர். அவரது ஆன்மா இறைவன் நிழலில் இளைப்பாற பிரார்த்திக்கிறேன்.
हमारे नागालैंड के दिवंगत राज्यपाल तमिलनाडु के ही धरतीपुत्र श्री ला गणेशन जी कुछ दिन पहले दिवंगत हो गए। मैं आज ला गणेशन जी ने पूरा जीवन जो भारतीय जनता पार्टी का काम किया, उनकी आत्मा की शांति के लिए प्रभु को प्रार्थना करता हूं।
சரித்திரம், வீரம், பண்பாடு, கலாச்சாரம் மிகுந்த தமிழ் மண்ணை வணங்குகிறேன். தமிழரான சி பி ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தி தமிழகத்தை பெருமையடைய செய்துள்ளோம்.
कि अब राज्यसभा में उपराष्ट्रपति पद पर आसीन होने के बाद सभापति के रूप में तमिलनाडु का बेटा श्री सी पी राधाकृष्णन विराजमान होने वाले हैं।
ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட பூத்துகளில் இருந்து இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இங்கு வந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் பிஜேபி கூட்டணி பதினெட்டு சதவீதமும் அதிமுக இருபத்தோரு சதவிகிதமும் வாக்குகளை பெற்றன. அவை இரண்டும் சேர்ந்துள்ளதால் வெற்றி நிச்சயம்.
कि दो हज़ार चौबीस के लोकसभा में हमारे एनडीए गठबंधन को अठारह परसेंट वोट शेयर मिला था और हमारे साथी ए I D M के को इक्कीस प्रतिशत वोट मिला। दोनों का टोटल करते हैं तो लगभग लगभग उनचालीस प्रतिशत वोट एनडीए का होता है।
தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது வெறும் அரசியல் கூட்டணி அல்ல, தமிழகத்தை முன்னேற்றம் அடைய செய்யும் கூட்டணி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை வேரோடு பிடுங்கி ஆட்சி மாற்றத்தை உருவாக்க வேண்டும்.
डी एम के को उखाड़ कर फेंकने के लिए भारतीय जनता पार्टी का एक एक कार्यकर्ता चुनाव तक अपनी कमर कस ले और एनडीए को विजय दिलाने के लिए संकल्पबद्ध हो।
ராகுலை பிரதமராக்க சோனியா காந்தியும் உதயநிதியை முதல்வராக்க ஸ்டாலினும் கனவு காணுகிறார்கள். அவர்களது வாரிசு அரசியல் கனவு பலிக்காது. தமிழகத்தில் திமுக கூட்டணியை தேசிய ஜனநாயக கூட்டணி தோற்கடிக்கும்.
स्टालिन जी का एक ही एजेंडा है, अपने बेटे को मुख्यमंत्री बना, और सोनिया गांधी का भी एक ही एजेंडा है, अपने बेटे को प्रधानमंत्री बनाना। मगर मैं दोनों को कहना चाहता हूं, ना राहुल गांधी प्रधानमंत्री बन सकते हैं, ना उदयनिधि मुख्यमंत्री बन सकते हैं। दोनों जगह एनडीए का विजय निश्चित है, मोदी जी का विजय निश्चित है।
அவசிய பொருட்களுக்கான ஜிஎஸ்டி குறைக்கப்பட உள்ளது. ரூபாய் ஒரு லட்சம் கோடி திட்ட முதலீட்டில் இளைஞர்களுக்கான புதிய வேலைவாய்ப்பு திட்டங்களும் பாரபட்சமற்ற வகையில் நாட்டின் அனைத்து பகுதிகளும் முன்னேறும் வகையிலான திட்டங்களும் வகுக்கப்பட்டு வருகின்றன. இதை மக்களிடம் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அமைச்சர்களாக இருப்போர் கைதாகி தொடர்ச்சியாக முப்பது நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்தால் அவர்களது பதவியை பறிக்கும் புதிய மசோதாவை கொண்டு வந்திருக்கிறோம்.
कोई भी सी एम या प्रधानमंत्री अगर जेल जाता है तो उसके अपने पद से रेजिग्नेशन देना पड़ेगा, इस्तीफा देना पड़ेगा।
பொன்முடி, செந்தில் பாலாஜி ஆகியோர் சிறையில் இருந்த போதும் அமைச்சர்களாக தொடர்ந்தனர். சிறையில் இருந்து கொண்டே ஆள முடியுமா என்பதற்கு மக்கள் தான் பதில் சொல்ல வேண்டும்.
के पोनमुडी जी और सेंथिल बालाजी आठ आठ महीने तक जेल में रहे, इस्तीफा नहीं दिया। मुझे बताइए, जेल में रहकर सरकार चला सकते हैं क्या?
மத்திய அரசின் புதிய மசோதாவை கருப்பு சட்டம் என்கிறார் ஸ்டாலின். அவ்வாறு சொல்ல அவருக்கு எந்த உரிமையும் கிடையாது.
एक सौ तीसवें कॉन्स्टिट्यूशन अमेंडमेंट बिल को ब्लैक बिल कहते हैं। अरे स्टालिन बाबू, ये बिल को ब्लैक बिल कहने का आपको कोई अधिकार नहीं है, क्योंकि आप तो ब्लैक डीड करने वाले मुख्यमंत्री, काले काम करने वाले मुख्यमंत्री।
தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழல், எல்காட் ஊழல், போக்குவரத்து துறை ஊழல், இலவச வேஷ்டி சேலையில் ஊழல், வேலைவாய்ப்பு வழங்குவதில் கூட ஊழல் என திரும்பின இடமெல்லாம் ஊழல் மயமாக இருக்கிறது.
ये डीएमके सरकार पूरे देश में सबसे करप्ट सरकार है। इन्होंने ढेर सारे घोटाले किए हैं।
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தில் என்டிஏ ஆட்சி அமைக்கும் போது திமுகவின் ஊழலுக்கு முடிவு கட்டப்படும் என்றார் அமித்ஷா.
नयनार नागेंद्र जी के नेतृत्व में आने वाले चुनाव में यहां पर तमिलनाडु में एनडीए की सरकार बने, इसका समय आ गया।
மாநாட்டில் தமிழக பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன், மாநில முன்னாள் தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், அண்ணாமலை, மூத்த தலைவர் ஹெச் ராஜா, அகில இந்திய பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், துணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, மகளிர் அணியின் தேசிய தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன், முன்னாள் எம்எல்ஏ விஜயதாரணி ஆகியோர் பங்கேற்றனர். மாநாடு நிறைவடைந்த பிறகு தச்சநல்லூரிலிருந்து பெருமாள்புரத்தில் உள்ள நயினார் நாகேந்திரன் இல்லத்துக்கு காரில் சென்றார் அமித்ஷா. தனது இல்லத்துக்கு வந்த அமித்ஷாவை ராஜமேளம் பூர்ணகும்ப மரியாதையுடன் வரவேற்ற நயினார் நாகேந்திரன் மாலை நேர தேநீர் விருந்தளித்து உபசரித்தார். அந்த விருந்தில் சூடான திருநெல்வேலி அல்வா, வாழைக்காய் சிப்ஸ், முந்திரி பக்கோடா, மோத்தி லட்டு, ரோஸ் பிஸ்கட், பனீர் டிக்கா, பாசிப்பயிறு சுண்டல், வேர்க்கடலை சுண்டல், தட்டாம்பயிறு சுண்டல், பாதாம் பிஸ்தா தேநீர் என முப்பத்தைந்து வகையான உணவு வகைகள் இடம்பெற்றிருந்தன. இதற்கு முன் இம்மாதம் மூணாம் தேதி நெல்லையில் பிரச்சாரம் மேற்கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் தன்னுடைய இல்லத்தில் மிகப்பெரிய இரவு விருந்தினை அளித்தார் நயினார் நாகேந்திரன் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து டின்னர் டிப்ளமசியை அமல்படுத்தி வருகிறார் நயினார்.
தேர்தல் அரசியலுக்கு தேவையான வெற்றியை தரக்கூடிய ஆரோக்கியமான முன்னெடுப்புகளை நயினார் நாகேந்திரன் தொடங்கியுள்ளார். இவை தொடர்ந்தால் ஜெயிப்பது நிஜம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.